ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு பக்தர் மகாபெரிவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். என்னோட அம்மாக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிடுத்து. வாசக்கதவை திறந்து போட்டுட்டு எங்கேயாவது போயிடுறா. அதுக்கப்புறம் எங்கே போனான்னு தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அவளை பார்த்துக்கிறதுக்கு ஆற்றுல யாருமே இல்லை பெரியவா. அவளை மடத்தில் கொண்டு வந்து விட்டுடலாமான்னு கேட்டார். நல்ல வேளை எங்கேயாவது காட்டில் கொண்டு போய் விட்டுடலாமான்னு கேட்காம எங்கிட்ட கொண்டு வந்து விட்டுடலாமான்னு கேட்டியே, ரொம்ப சந்தோஷம். ஒரு விஷயம் தெரியுமா? தாயாருங்கிற ஒரு தெய்வம், தாயாருக்கு மேலே தெய்வமே கிடையாது. ஏகாதசிக்கு மிஞ்சின விரதமும் இல்லை, தாயாருக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவா. இன்னைக்கு தாயார்கள் பாடு இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போன பெரியவா கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்தார். அதுக்குள்ள அந்த பக்தரோட மனசு படாத பாடுபட்டுடுத்து. பெரியவா கிட்ட அபச்சாரப்பட்டு பேசிட்டோமோ, அதனால நம்ம கஷ்டம் இன்னும் ஜாஸ்தி ஆயிடுமோ அப்படின்னு எல்லாம் தவிச்சு தவிச்சு போயிட்டார். பெரியவா திரும்பி வந்ததும் மறுபடியும் காலில் விழுந்தார். மன்னிச்சிடுங்கோ பெரியவா, என் தாயாரை பத்தி தவறுதலா சொல்லிட்டேன் அப்படின்னு கெஞ்சினார். பெரியவா சாந்தமா அறிவுரை சொன்னார். வயோதிக காலத்துல பெத்தவாளை காப்பாற்ற வேண்டியது பிள்ளைகளோட கடமை. தாய் தந்தையர் சாபம் கொடுத்தா குடும்பம் வீணா போயிடும். தனியா உன்னால உன் அம்மாவை கவனிச்சுக்க முடியலன்னா ஒரு ஆசாமியை ஒத்தாசைக்கு வச்சுக்கோ. ஆனா கடைசி வரைக்கும் உன் கண் பார்வையில உன் அம்மாவை வச்சுக்கோன்னார். பெரியவா கட்டளையை மீறமாட்டேன்னு சொல்லிட்டு பிரசாதம் வாங்கிட்டு அந்த பக்தர் போனார். உண்மைதான், ஒரு தாய் கண்ணை விளக்காக்கி கரத்தை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி தான் குழந்தைய வளர்க்குறா. வாயை கட்டி வயத்தை கட்டி குழந்தைகளை படிக்க வைக்கிறா. ஆனால் வயசானதும் பெத்தவளோட அருமை பிள்ளைகளுக்கு தெரியறதில்ல. அதே தாய் வயோதிகத்தினால உடம்புக்கு வந்து படுத்துட்டா நிறைய குழந்தைகள் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துடுறா. அந்த தப்பை யாரும் பண்ணக்கூடாது. மாதா பிதா குரு கடைசியில தான் கடவுள். வயசான காலத்துல பெத்தவாளை விட்டு கொடுக்காத பிள்ளைய கடவுள் எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டார். இந்த தர்மத்தை எல்லாரும் கடைபிடிக்கணும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.